Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் superstarrajinikanth நடித்து கொண்டிருக்கும் கூலி படத்தோட ஷூட்டிங் கிட்டத்தட்ட வந்து முடியும் தருவாயில் இருக்குது. தலைவர் சம்மந்தப்பட்ட சீன் எல்லாம் வந்து நைன்டி பர்சன்ட் முடிஞ்சுட்டாங்க. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட மாசான அப்டேட் ஒன்று வெளியாகிருக்கு. கூலி படத்துக்கு வந்து ரசிகர் மட்டும் எதிர்பார்க்குறாங்கன்னா அதான் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களும் வந்து ரொம்பவே எதிர்பார்க்குறாங்க. முதல் ஆயிரம் கோடி அடிக்கும்னு வேற சினிமா வல்லுநர்கள் வேற இப்போவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கிடையே வந்து கூலி டீசர் இன்னும் ரெண்டு வாரத்தில் வெளியாக இருக்குன்னு ஒரு தகவல் வெளியாகிருக்கு. ஏற்கனவே வந்து கூலி படத்தோட டைட்டில் டீசர் மற்றும் ஜிகிடி சாங்க்கு வந்து செம வரவேற்பு கிடைச்சது. இப்போ டீசரும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்க போகுது. ஸோ மிகப்பெரிய எதிர்பார்ப்பு டீசருக்கு. ஏற்கனவே வந்து கூலி படத்தோட ஒவ்வொரு அப்டேட்டும் வந்து மிகப்பெரிய ஹைப்பில் தான் இருக்குது. நாளுக்கு நாள் வந்து ஹைப் அதிக அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது கூலி படத்துக்கு. தலைவர் படம்னாலே ஹைப் தானே. இந்த வீடியோ பற்றின உங்கள் என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்துடாங்க. மகிழ்ச்சி.